Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து பஸ் ஸ்டாப் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் தாங்க பார்க்க போகிறோம். ஓகே வாங்க ஷார்ட் ஃபிலிமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பையனை தான் காட்டுறாங்க. ரெட் கலர் சொக்கா போட்டு சமைச்சு இருக்காம்ல, இவன் தான் இந்த கதையோட ஹீரோ. இவனோட பேர் என்னன்னா போ. பார்க்க சின்ன பையமா இருக்கான். ஆனால் என்னென்ன வேலை பார்த்து விட்டுருக்கான்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இவனுக்கு இப்போதாங்க 18 வயசே ஸ்டார்ட் ஆக போகுது. இவன் என்ன பண்ணியிருக்கான்னா ஒரு செக்ஸ் ஒர்க்கர் வந்து ஹையர் பண்ணியிருக்கான். இன்னைக்கு ராத்திரி அவங்க வந்து வர்றதா இருக்காங்க. அவங்க வர்றாங்க அப்படின்றதுக்காக தான் இவன் வந்து இவ்வளவு மும்முரமா சமைச்சுக்கிட்டு இருக்கான். இவன் சமைச்சுக்கிட்டே இருக்கும் போதே அதான் அந்த ஒர்க்கர், ஜல்சா பண்ற ஒர்க்கர் அவங்களும் வந்துட்டாங்க. அவங்களோட பேர் என்னன்னா அக்கோ. அவங்க வரும்போதே பார்த்தா ரொம்ப நினைஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்களா. என்னங்க நீங்க இவ்வளவு நினைஞ்சிட்டு வந்திருக்கீங்க, இந்தாங்க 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 என் ட்ரெஸ்ஸை கொடுக்குறேன்னு. இவன் என்ன பண்றான்னா ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து நல்லா கேரிங்கா தான் பாத்துக்கிட்டு இருக்கான். அந்த அக்கோ என்னன்னா போவை பார்த்துட்டு, என்னப்பா நீ பார்க்க சின்ன பையமா இருக்க, நீ எல்லாம் போய் என்னை ஹையர் பண்ணலாமா, இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா, எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரான்னு தோணுது அப்படின்னு அக்கா சொல்றான். இல்ல நான் கிளம்பிட்டுமா அப்படின்னு அக்கா வந்து கேட்க, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க, நான் தானே இன்னைக்கு ராத்திரி வந்து உங்களை புக் பண்ணியிருக்கேன், பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன், இப்படிலாம் பேசாதீங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு வயசு வந்து 18லாம் ஆயிடுச்சு, நான் இன்னும் சின்ன பையன்லாம் கிடையாது அப்படின்னு போவான்னு சொல்லியிருக்கான். நீ பேசுற வச்சு பார்த்தாலே தெரியுது நீ இன்னும் சின்ன பையன் தான்டா, உனக்கு இன்னும் மெச்சூரிட்டியே வரல, உன் கூட இப்படிலாம் பண்றதுக்கு வந்து எனக்கு மனசு வந்து இடம்லாம் கொடுக்கல, நீ என்னோட டைப்பும் கிடையாது, நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு அக்கா இருக்காம்ல அவன் கிளம்புறான். ப்ளீஸ் போகாதீங்க, இன்னைக்கு ராத்திரிக்கு வந்து நான் தானே உங்களை வந்து ஹையர் பண்ணியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பாவுக்கு வந்து நாளைக்கு வந்து கிட்னி டயாலிசிஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பணம் தேவையில்ல, இப்போ மட்டும் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் கம்பெனிலேருந்து உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, என்ன சொல்கிறீங்க, ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க இருங்க, நான் சொல்கிறத வந்து ஒரே ஒரு தடவை கேளுங்க, நீங்கள் இந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு போப்பை வந்து அக்கா கிட்ட கேட்குறான். இது வரைக்கும் அக்கா போன எல்லா கஸ்டமரும் சும்மா இவங்க கூட சேர்ந்து சம்பவம் பண்ணுவாங்க, அனுப்பி விட்டுருவாங்க. ஆனால் இந்த போ வந்து ரொம்ப வித்தியாசமா லவ் அட் ஃபர்ஸ்ட் சைடு இதை பற்றிலாம் பேசுறானா, இதனால அக்காவால முழுசா வெளியே போக முடியல. சரி இப்போ எதுக்கு தான் என்னை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்தி வற்புறுத்தி நீ இருக்க வச்சிருக்க, என்கிட்ட இருந்து நீ என்னதான் எதிர்பார்க்கற அப்படின்னு அக்கா வந்து கேட்க, பெருசா எதுவும் எதிர்பார்க்கலங்க, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி நீங்க வந்து என் கூட மட்டும்தான் இருக்க போறீங்க, இந்த ஒரு நாள் ராத்திரி வந்து நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறேன், நீங்க என்னை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா நீங்க என்னை வந்து ரொம்ப டீப்பா லவ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்க வந்து என்கிட்ட பண்ணணும் அப்படின்னு போ வந்து சொல்றான். ஏன் இப்படிலாம் பண்ண சொல்ற அப்படின்னு அக்கா வந்து கேட்க, சொன்னதை மட்டும் பண்ணுங்க, நீங்க இந்த கே ட்ராமாலாம் பார்த்துருக்கீங்களே, கே ட்ராமால வந்து எப்படி லவ் எல்லாம் அப்படியே அள்ளி தெளிப்பாங்க, அதே மாதிரி நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா கே மேல வந்து லவ் பண்ற மாதிரி அப்படியே லவ் வந்து அள்ளி தெளிக்கணும் அப்படின்னு இந்த போப்பை வந்து இப்படிலாம் சொல்றான். சரி என்ன பண்ண, காசு வேணா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி தானே ஆகணும்னு இந்த அக்கா பையன் இருக்காம்ல அக்காவும் ஒத்துக்கிட்டான். போ என்ன பண்றான்னா இப்ப வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கானா. சரி இப்ப கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இந்த அக்கா பையன் வந்து யோசித்து பார்த்தா என்ன பண்றான்னா, போ சமைச்சு இருக்காம்ல, அவனை வந்து பின்னாடி இருந்து ஹக் பண்ணிட்டு என்ன சமைக்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் சமைக்க தெரியுமா அப்படின்னு ஏதோ பாசமா பேசுற மாதிரி பேசியிருக்கான். அதுக்கு இந்த போ பையனும் பாருங்களேன் ரெஸ்பான்ஸ்லாம் பண்றான். ஏய் நான் சமைச்சு முடிச்சிடறேன்ப்பா, அங்க போய் உட்காரு அங்க போய் உட்காரு அப்படின்னு இந்த போ பையன் சொல்ல, அதுக்கப்புறம் என்ன சமைச்சு முடிச்சு ரெண்டு பேரும் நல்லா தான் சாப்பிட்டு இருக்காங்க. ஒரு படத்தை பார்த்துட்டே தான் சாப்பிட்றாங்க. போ பையனை பாருங்களேன், சின்ன சென்டிமெண்ட் சீன் வந்திருக்கு, அப்படியே கண்ணுல இருந்து தண்ணீரா கொட்டுது. என்னடா இது இப்படி அழுகுறியே, சின்ன பையங்கிறத மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கியே அப்படியே அக்காவெல்லாம் சிரிக்கிறான். நான் ஒன்றும் அழுகலையே, கண்ணு வேர்க்குது அப்படின்னு இந்த போ பையன் வந்து சமாளிக்கிறான். நல்லா சமாளிக்கிறடா அப்படின்னு அந்த அக்கா பையன்லாம் சிரிக்கிறான். சரி விடுங்க, சாப்பிடலாம் முடிச்சாச்சுல, இப்போ நம்ம மட்டும் சேர்ந்து பாருக்கு போகலான்னு இந்த போ பையன் என்ன பண்றான்னா அக்கா கூட சேர்ந்து பார்க்கெல்லாம் வெளியே போறான். ஆக்சுவலா போ, நீ என்னோட மற்ற கஸ்டமர்ஸ் மாதிரிலாம் இல்லை, நீ ரொம்பவே ரொம்ப வித்தியாசமா இருக்கடா. யாருமே என்கிட்ட வந்து இது வரைக்கும் இப்படிலாம் பேசினதே இல்லை, நீ ரொம்பவே எனக்கு வந்து ஸ்பெஷலான கஸ்டமர் தான் அப்படின்னு இந்த அக்கா வந்து சொல்ல, நான் ஒன்றும் உனக்கு வந்து ஸ்பெஷலான கஸ்டமர்லாம் கிடையாது, நான் உங்களோட லவ்வர், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு இந்த போ பையன் வந்து இப்படிலாம் பேசுறான். இதெல்லாம் கேட்டு இந்த அக்கா பையனுக்கு வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றதே தெரியல. சரிப்பா பார் வந்துருச்சு வா போலான்னு இந்த அக்கா பையன் இருக்காம்ல, அக்காவும் போ வந்து பார் கூட்டு போயிட்டான். எதுக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த பார் வந்து செலக்ட் பண்ண அப்படியே அக்கா கேட்க, இங்க இருந்து பார்க்கும்போது சிட்டி வியூ வந்து சூப்பரா இருக்கும், அது மட்டும் இல்லாம இங்க போடுற பாட்டும் ரொம்ப நல்லா இருக்குமா, இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும், அதனாலதான் நான் வந்து அடிக்கடி இங்கே வருவேன்னு போ வந்து அவனுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் அக்கா கிட்ட சொல்லியிருக்கான். இப்படி இவங்க ரெண்டும் நல்லா பேசிக்கிட்டே இருக்கும்போது அக்காவோட ஏதோ ஒரு கஸ்டமர் போல இருக்கு, அவரை பார்த்தா ரொம்ப வயசான ஆளுமா இருக்காரு. அவர் இப்போ இன்னொரு பொண்ணோட சேர்ந்து ஏதோ ஜல்சா பண்ணலாம் தான் வந்திருக்காங்க. அக்காவை பார்த்தோன்னே, டே அக்கோ நீயா, இன்னைக்கு நைட்டு ஒன்று தான் புக் பண்ணலான்னு இருந்தேன், பாத்தியா கும்பிட போனதையும் குறுக்க வந்த மாதிரி நீயே இருக்க, நாளைக்கு வந்து உன்னை ஹையர் பண்றேன்டா அப்படியே அவர் வந்து பேசியிருக்காரு. அக்காவுக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் ஆகுது. சார் ப்ளீஸ் நான் கொஞ்சம் தள்ளி போறீங்களா அப்படின்னு அக்கா வந்து அவரை வந்து தள்ளி போக சொல்லியிருக்காங்க. ஏய் என்னடா இது இப்படி பேசியிருக்க, என்னது இது, நீ எப்பவுமே ஒரு இடத்துக்கு போனா அவங்க கூட வந்து சம்மதம் முடிச்சுட்டு அப்படியே திரும்பி வந்துடுவேன், இப்ப என்ன ஏதோ ஒரு பையன் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டுலாம் இருக்க, இந்த மாதிரிலாம் நீ வந்து பண்ற ஆளே கிடையாது, என்னடா அதையும் தாண்டி ஏதாச்சும் லவ் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கியா என்ன, இதெல்லாம் உன்னோட ஏஜென்சிக்கு தெரிந்தா ரொம்ப தப்பாயிருண்டா அப்படியே அவர் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. சார் தயவு செய்து போறீங்களா அப்படியே அக்கா வந்து டீசெண்டா பேசலான்னு பார்த்தா அந்த ஆள் வந்து ஓவரா ஏறிக்கிட்டு இருக்காரு. உன்ன மாதிரி தப்பான தொழில் பண்றவங்களா இப்படிலாம் இருக்கலாமா அப்படியே அவர் ஓவரா பேச அவ்வளவுதான். இதை கேட்டு இந்த போ வந்து டென்ஷன் ஆயிட்டான். எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிலாம் பேசுவீங்க அப்படின்னு இந்த போ வந்து டென்ஷன் ஆகி அவர் கூட சண்டைக்கு போலான்னு போக, நல்ல வேளை அதுக்குள்ளேயும் அக்கா இருக்காம்ல அவன் தடுத்து நிறுத்திட்டான். டேய் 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 என்னடா பண்ற, நாளை பின்ன நான் வந்து தொழில்லாம் பண்ண வேண்டாமா, நீ யாட்டுக்கு இப்போ போய் அவரை போய் அடிச்சிட்டீங்கன்னா அவ்வளோதான்டா, எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும். அவர் ஊருக்குள்ள வந்து பெரிய ஆளு, அது மட்டும் இல்லாமல் என்னோட ஏஜென்சில வந்து அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு ஏன், இதுக்கடுத்து என்னால் வந்து இந்த தொழிலே பண்ண முடியாது, எனக்கு வந்து நாளைக்கு வந்து பொழப்புக்கு வந்து ஏதாச்சும் வேணும்ல, இப்படிலாம் பண்ணாதடா அப்படின்னு அக்கா போய் வந்து போவை தடுத்து நிப்பாட்டுறான். அவ்வளோதான், போக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு நீங்க வந்து இப்படியே இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. மற்றவங்களுக்கு நீங்க வந்து எப்படின்னு தெரியாதுங்க, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னோட வாழ்க்கையில வந்து ரொம்பவே ஒரு ப்ரீசியஸான பர்சனுங்க. நான் சொல்றேங்க, நீங்க தாங்க ரொம்ப கிரேட்டு அப்படின்னு இந்த போப்பை வந்து அக்காவை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கான். சரி என்ன சமாதானப்படுத்தலாம் இருக்கட்டும், நீ நான் ஃபர்ஸ்ட் வந்தப்ப ஏதோ லவ் அட் ஃபர்ஸ்ட் சைடு அப்படி இப்படின்னு ஏதோ என்கிட்ட வந்து கேட்டியே, ஏதோ ரொம்ப நாள் தெரிஞ்ச மாதிரி எதுக்கு அப்படிலாம் கேட்ட அப்படின்னு அக்கா வந்து கேட்க, ஆக்சுவலாக உங்களை வந்து ஃபர்ஸ்ட் டைமா ட்விட்டர்ல தாங்க பார்த்தேன், உங்களோட நியூட் ஃபோட்டோ தான் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு வந்து எதுவும் தோணலைங்க. ஆனால் அந்த கீழே கமெண்ட் போட்டிருந்தாங்களே, அவங்க எல்லாருமே ஏதோ உங்களை வந்து ரொம்ப ஒரு ஆக்வர்டாக கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஏதோ அவங்களோட வாழ்க்கையில வந்து தூக்கி எறிகிற பொருள் மாதிரி தான் உங்களை பார்க்குறாங்க. உங்களை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாட வேண்டாம், ஆனால் உங்களை பற்றி ஏன் இப்படி தப்பு தப்பாக பேசுறாங்க, எனக்கு அதாங்க மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதனால தான் இன்னைக்கு வந்து நான் உங்களை ஹையர் பண்ணேன்னு போ வந்து எல்லா விஷயத்தையும் அக்கா கிட்ட சொல்ல, ஓ நீ சென்டிமெண்டல் லாக் ஆயிட்டியா அப்படின்னு அக்கா பையனும் போ பார்த்து இருக்கான். போக்கு நடந்த பிரச்சனை எல்லாமே ரொம்ப டிஸ்டர்பா இருக்கா, அவன் ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்பாவே இருக்கான். சரி சரி நீ ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாத, நான் வேணா உனக்கு வந்து ஒரு பாட்டு பாடி காட்டட்டுமா அப்படின்னு அக்கா என்ன பண்ணனா அந்த பார்ல போய் பாட்டெல்லாம் பாடலான்னு அவன் பாட்டெல்லாம் பாட ரெடி ஆயிட்டான். இந்த போ பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவன் அழுதுகிட்டே கீழே போயிட்டான். என்னதான் இருந்தாலும் நான் லவ் பண்றேன்னு சொன்னாலும் அவர் ஏத்துக்க மாட்டாரு. இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் தான் இருப்பாரு, அடுத்த நாள் காலங்காத்தால என்னை விட்டுட்டு போயிடுவார்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போயிட்டான். இவன் அழுகிறத பார்த்தோன்னே அக்கா இருக்காம்ல, அவனும் பின்னாடியே போறான். என்னடா என்னாச்சு, எதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ற அப்படின்னு அக்கா கேட்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா, நான் உங்களை லவ் பண்றேங்க, இந்த தொழிலை விட்டுருங்க, என்னை லவ் பண்ணிட்டு என் கூட இருங்கங்களே அப்படின்னு போ சொல்றான். போவை எப்படி சமாதானப்படுத்தணும்னு தெரியாம அக்கோ என்ன பண்றான்னா அவனுக்கு ஒரு கிஸ்ஸை கொடுத்துட்டு, எப்பாடா இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கட்டும், இதுக்கு மேல என்ன லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு என் பின்னாடி சுத்தாதடா, என் கை வந்து ரொம்ப கரையானது, நீ என் கூட இருக்கணும்னு நினைச்சே பார்க்காத, உன் வாழ்க்கை தான் கஷ்டப்பட்டு போகும் அப்படியே அக்கா வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணாலும் அப்படிலாம் பேசாதீங்க, நீங்க ஏன் கூட வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து நல்லா மாறிடுங்க, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, இப்படிலாம் பேசாதீங்கன்னு போர்டு வந்து புரிய வைக்க முயற்சி பண்றான். ஏன்டா அவனை புரிஞ்சுக்க மாட்டியா, ரியாலிட்டியை பார்க்க மாட்டியா அப்படியே அக்காவுக்கு வந்து கத்தேன். ஓ ரியாலிட்டியை பார்க்கணுமா, இப்போ நான் வந்து ரியாலிட்டியாவே ஒரு விஷயத்த வந்து காட்டுறேன். அங்க பாருங்க, அந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு ஆள் வந்து படுத்து கிடக்காரு. இந்த பஸ் ஸ்டாப்ல காலையில வந்து எல்லாருமே இங்க வந்து ஷூ காலையில நிற்பாங்க. இந்த இடமே ரொம்ப டர்ட்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம வெத்தலையை போட்டு அவன் அவன் கண்ட இடத்துல துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப டர்ட்டியா இருக்கும். ஆனா நைட்டு பார்க்கும்போது பாருங்களேன், அவருக்கு அந்த இடம் சொர்க்கமா தெரியுது. இந்த இடம் வந்து வாமா இருக்கு.
அதே மாதிரி தாங்க நம்ம ரிலேஷன்ஷிப்பும் என்னதான் அழுக்கு கரை இருந்தாலும் நமக்குள்ளே வந்து அது வந்து வாமாக தான் இருக்கும் அப்படின்னு இந்த போப்பை வந்து என்னதான் வந்து டைலாக் பேசி புரிய வைக்க முயற்சி பண்ணாலும் இல்லை இல்லை இதை வந்து என் மனசு ஏற்றுக்க மாட்டேங்கி, இதெல்லாம் நமக்குள்ள வந்து செட் ஆகாதுன்னு இந்த அக்கோ பையன் என்ன பண்றான்னா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டான். இந்த போ பையனுக்கு அவ்வளோதான் வருத்தம் தாங்கலை, அவன் ரொம்ப வருத்தமாவே இருக்கான். சரி நம்ம காதல் அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ரொம்ப வருத்தமாவே இந்த போ பையன் வீட்டில் இருக்கான். அடுத்த நாள் அக்கோ வரமாட்டான்னு பார்த்தா அக்கோ கரெக்டாக வந்திருக்கான். அதுவும் யாரை பார்க்க வந்திருக்கான்? போவை தான் பார்க்க வந்திருக்கான். பார்த்தோன்னே அவ்வளோதான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அன்பை வெளிப்படுத்தின்னு இவங்க வாழ்க்கையை ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு சீனோட இந்த ட்ராமா கம்ப்ளீட்டாக முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ட்ராமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் நிறைய ட்ராமா மூவிஸ்லாம் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மறக்காம பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.